வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் சீரீஸ் நூற்றுக்கு நூறு எடுப்பது உறுதி, இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் நம்ம கையில் எடுத்து வச்சுக்கிறோம். எப்பொழுதுமே சிலபஸ் வச்சு தான் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை காட்டிலும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து மிகவும் எளிமையான கொஸ்டின்ஸ் தான். ஈஸியாக ஒன்றுக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து என்ன பண்ணணும், திரும்ப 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 இதை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கேட்டுக்கிட்டு இருந்தாலுமே போதும், ஈஸியாக அடிச்சிடலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தவங்களும் சரி தான், ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்களும் சரி தான், சாலிடாக வந்து படிக்காமல் போனாலே மேக்ஸிமம் என்ன பண்ணலாம், அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கொஸ்டின் அடிச்சிருவாங்க. மேலோட்டமாக இந்த கொஸ்டினை பார்த்து சுற்றி விட்டாலே அறுபதுல தான். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டினும் ஏற்றி ஏற்றி அடிக்கிறதுக்கு என்ன காரணம்னா கொஞ்சம் ஆழமாக வந்து படிக்கணும், ஆழமாக வந்து புரிதல் இருந்தால் தான் நம்ம வந்து என்னென்ன பண்ண முடியும், இந்த ஒவ்வொரு கொஸ்டினையும் அடிக்க முடியும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம்னா இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு, சொல்லகராதிலேருந்து பதினஞ்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எழுதும் திறன்லேருந்து பதினஞ்சு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. கலைச்சொற்கள்லேருந்து ஒரு பத்து கேள்வி கேட்குறாங்க. வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுதல் திறன் அதுலேருந்து எத்தனை கேள்வி கேட்குறாங்க, அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. எளிய மொழிபெயர்ப்புலேருந்து ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டர்லேருந்து ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இது வந்து பார்த்தோம்னா தமிழுக்கு. ஓகேங்களா? தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் என்னது, இலக்கணத்துலேருந்து மொத்தம் இருபத்தஞ்சு கேள்வி. இலக்கணத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க, அதிகமான கொஸ்டின்ஸ் எதாவது வர்றது அப்படின்னா இருக்கிற வந்து நூறு கொஸ்டின்ஸ்ல வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இலக்கணத்துலேருந்து வருது. இதில் வந்து பார்த்தோம்னா பிரித்தெழுதுகள், சேர்த்தெழுதுகள், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், இந்த விஷயங்கள்லாம் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் அவ்வளோ தூரம் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது கிடையாது. பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுகள்லாம் ஒரு கொஸ்டின்ஸ் ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் வரும். ஓகேங்களா? சந்திப்பிழை வந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் வரும். இப்போ வந்து பார்த்தோம்னா இதில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறா சொல்கிறாங்க. பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, ஸ்கூல் புக்கு சிக்ஸ்லேருந்து பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாத்தையும் தொகுத்து நம்ம அப்படியே ஒரு கிளாஸாகவே நம்ம நடத்திடுவோம். இதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இதை திரும்ப திரும்ப நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். வேர்ச்சொல் எறிதல், வேர்ச்சொல் தானே, அந்த வேர்ச்சொல் எப்பொழுதுமே எப்பொழுது கட்டளை சொற்களாக தான் வரும். வேர்ச்சொல்கள் வந்து எடு, எடுத்தான், எடுத்தான், வேர்ச்சொல் என்னது, எடு, எடுத்தான், அம்மா இந்த மாதிரி விஷயம் விஷயம் வினைமுற்று, வினையச்சம், வினையாளனின் பெயர், அதை வந்து ஒரு ஒரு பெ ஒரு ஆணையோ பெ பெண்ணையோ வந்து குறிக்கிறது வினையாளனின் பெயர். பெயரச்சம் ஆ என்ற விகுதியோட ஆன்றதோட முடியும், அது பெயரச்சம். அயற்சொல் அதாவது கும்பாபிஷேகம், குடமுழுக்கு, தமிழ்ச்சொல். ஓகேங்களா? எதிர்ச்சொல், ஒரு சொல்லுக்கான எதிர்ச்சொல் சொல்கிறது, வினைச்சொல், எழுத்துப்பிழை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன அதை ஈஸியாக வந்து நம்ம நிப்பாட்டிடலாம். ஓகேங்களா? இந்த தமிழ் சீரீஸை பொறுத்த வரைக்கும் இதை திரும்ப திரும்ப நமக்கு இது பண்ணாலே போதும். அடுத்து சொல்லகராதி, சொல்லகராதியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இதில் எதிர்ச்சொல் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுத சொல்கிறது. ஓகேங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து மொழி வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு சொல்லி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். வருங்க வரும் கிளாஸில் வந்து தொடர்ச்சி ஒவ்வொரு கிளாஸ்லையுமே வந்து இதை பற்றி நம்ம ஸ்கூல் புக்லேருந்து ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ப்ளஸ் வந்து ஓல்டு புக்கையும் தொகுத்து தான் நம்ம தரப்போகிறதே இப்போ வந்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அகர வரிசைப்படி சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே வந்து நம்ம தொகுத்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தாலே போதும். பேச்சு வழக்கு தொடர்லேருந்து பிழை திருத்தம் பண்ணுறது. ஓகே. அடுத்து எழுதும் திறன் பதினஞ்சு கேள்வி, பதினஞ்சு கேள்வியில் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு கேள்விக்கு ஒன்றரை மா ஒன்றரை கொஸ்டின், ஒன்றரை மார்க்குன்ற மாதிரி பதினஞ்சு கொஸ்டின்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதும் திறனில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, பிழையறிந்து சரியான தொடர் அறிதல், இதெல்லாம் வந்து என்னது எழுதும் திறனில் வந்துடுது. மரபு, தமிழ் திணை மரபு, உயர்திணை அம்மா வந்தது, அம்மா வந்தால், அக்ரிணை மாடுகள், அக்ரிணையில் வந்து மாடுகள் நனைந்தது, நான் மாடுகள் நனைந்தன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்னது எழுதும் திறனில் வந்து வந்துடுது.
கலைச்சொற்கள்லேருந்து ஒருத்தனை என்ன சொல்கிறாங்க, ஒரு பத்து கொஷின்ஸ் வந்து கலைச்சொற்கள்லேருந்து கேட்குறாங்க. இது வந்து கலைச்சொற்கள்லேருந்து நம்ம பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள கலைச்சொற்களை ஃபுல்லாத்தையும் தொகுத்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை திரும்ப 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 கேட்கிற கேட்டுக்கிட்டே இருந்தாலே வந்துடும். வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுலேருந்து வாசித்தல் அந்த ஒரு கொஷின் ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோன்றது இருக்குது. பழமொழி பொருள் அறிதல், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன், தலையங்கம், முகப்பு செய்தி, இந்த மாதிரி விஷயங்கள் என்னது வாசித்தல் அது வந்துடுது. ஓகேங்களா? அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு அஞ்சு கேள்வி எந்த இதுலேருந்து கேட்குறாங்க. ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிதல் வேண்டும். பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். சான்று, பென்ட்ரைவ், பிரிண்டர், கம்ப்யூட்டர், கீபோர்டு, இதெல்லாம் வந்து என்னது நம்ம ஸ்கூல் புக்கிலே உள்ள அதை வந்து அப்படியே மொழிபெயர்த்து வச்சிருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ளதான் விஷயங்கள் எல்லாமே. இது ஈஸியாக வந்து நிப்பாட்டிடலாம். அடுத்து இலக்கியமும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. திருக்குறள் இருபது அதிகாரங்கள் படித்தா போதும். மொத்தமே கொடுத்தா ஒரு அதிகாரத்துக்கு பத்துனா இருபது, இரநூறு, இரநூறு அதிகாரம், இரநூறு திருக்குறள் படித்தா போதும் அடிச்சலாம். ஒழுக்கமுடைமை, பொருளுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கடல், வினை செயல்வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் படிச்சிடலாம். பதினெண்டு கீழ்கணக்கு, பதினேழு மேல் கணக்கு, தமிழ் மொழி தமிழ் வளர்த்த சான்றோர்களை பற்றி தோப்போமி, இலக்குவனார், ஜி போப்பு, வீரமாமுனிவர், இந்த மாதிரி விஷயங்களை படிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த தமிழ் சீரீஸில் இந்த சிலபஸ் தான் நம்ம வந்து எப்படி டீகோட் பண்ணி எப்படி நம்ம எளிமையாக அதை இது பண்ண போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது தொடர்ச்சியான நாங்கள் வீடியோக்கள் த அடுத்தடுத்து நாங்கள் தரப்போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக நீங்களும் பார்த்துக்கிட்டு பயன்பெறும் வகையில் தான் கண்டிப்பாக இது உங்களுக்கு இருக்கும். எந்த வகையிலும் வந்து வீணாகாது. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டு கேட்டாலே போதும், அந்த வகையில் எளிமையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நம்ம நாங்கள் நம்புகிறோம். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களை, தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும், ஒரு எங்களை வந்து என்ன சொல்கிறது, ஒரு பாராட்டத்தகுந்த விதமாகவும் இருக்கும். ஓகேங்களா? சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.